கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்பு ஒரு மருத்துவர். காலை ஏழு மணிக்கே கிளம்ப வேண்டியிருந்தது. ஆனால் கார்த்திக் ஒரு மின்னணு பொறியாளர். வீட்டிலிருந்து வேலை செய்யும் வசதி இருந்தது. காலையில் அன்புக்கு டிபன் பாக்ஸில் சூடான இட்லி, சட்னி, சாம்பார் வைப்பது, மகள் ஐஸ்வர்யாவை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்துச் செல்வது எல்லாமே கார்த்திக்கின் வேலை. ஒரு நாள் அன்பு மிகவும் சோர்ந்து வீடு திரும்பினாள். அன்று மருத்துவமனையில் அதிக நெருக்கடியாக இருந்தது. வீட்டிற்கு வந்ததும் கார்த்திக்கிடம், இன்று நான் ரொம்ப களைப்பாக இருக்கிறேன், கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டும் என்றார். கார்த்திக் புரிந்து கொண்டு, சரி, நீ ஓய்வெடு, நான் ஐஸ்வர்யாவுக்கு சாப்பாடு கொடுத்து அவளை படுக்க வைக்கிறேன் என்றார். அன்பு படுக்க அறைக்குச் சென்று படுத்துக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து கதவு தட்டும் சத்தம் கேட்டு கண் விழித்தார். ஐஸ்வர்யா கையில் ஒரு டம்ளர் பால் கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அம்மா, ஹாட் சாக்லேட் மில்க் பண்ணினேன், குடிங்க என்றாள் ஐஸ்வர்யா. அன்பு மகளின் அன்பில் மனம் நெகிழ்ந்து சாக்லேட்டை மில்கை வாங்கிக் குடித்தார். அன்பு ஐஸ்வர்யாவை கட்டியணைத்தாள். எங்க இரண்டு பேரும் உனக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய லாட்ரி என்றான் கார்த்திக். மறுநாள் அன்பு வேலைக்கு கிளம்பினாள். கார்த்திக் அருகில் வந்து, நீ இல்லாமல் வீடு சோர்ந்துவிடும். ஆனால் உன் கனவுகளையும் வேலையையும் விட்டுவிடாதே, நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்றார் கார்த்திக். அன்பு கணவனின் அன்பை நினைத்து புன்னகைத்தாள். வாழ்க்கை பரபரப்பாக இருந்தாலும் அன்பும் புரிந்து கொள்ளுதலும் இருந்தால் வாழ்க்கை இன்பமாகவே இருக்கும்.